மதுரையில் கோடை வெப்பத்தின் தாக்கத்தால் கடும் பாதிப்புக்கு ஆளாகி வரும் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து சிக்னல்கள் உள்ள பகுதிகளில் குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
மதுரை மாவட்டத்தில் கோடை வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தங்களுடைய இருப்பிடத்துக்கு செல்வதில் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். மதுரையை பொறுத்தளவுக்கு நகர்ப்பகுதியில் 30க்கும் மேற்பட்ட போக்குவரத்து சிக்னல்கள் இருக்கிறது. இந்த சிக்னல்களை கடந்து செல்வதற்காக அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கிறார்கள். ஒவ்வொரு சிக்னல்களிலும் 1.5 நிமிடங்கள் காத்திருந்து அந்த பயணத்தை அவர்கள் கடந்து தொடர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மிகுந்த சிரமத்துக்குள்ளாயிருக்க வாகன ஓட்டிகள் அவ்வப்போது இடையிலேயே மரங்க நிழல்களிலே ஓய்வு எடுத்துக்கொண்ட பின்பு அங்கிருந்து அவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடர்கிறார்கள். மதுரையை பொறுத்தளவுக்கு இருசக்கர வாகன பயன்பாடு என்பது அதிகரித்திருக்கிறது. தமிழகத்திலே 24% பேர் இருசக்கரத்தை வாகனத்தை பயன்படுத்துவது மதுரையில் மட்டும்தான். ஏனென்றால் மாற்று பயனாக எலக்ட்ரிக் ட்ரெயினோ மெட்ரோ ரயில் திட்டமோ உள்ளிட்ட இந்த மாதிரி மாற்று போக்குவரத்து திட்டம் என்பது மதுரையிலே இல்லை. ஆகவே அவர்கள் இருசக்கர வாகனத்தை மட்டுமே முழுமையாக நம்பி தங்களுடைய பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அப்படி பயணம் மேற்கொள்ளும் போது இந்த வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதன் காரணமாக அவருடைய பணிகள் அனைத்தும் பாதிக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வது ஏறத்தாழ ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு அவர்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதாக இருந்தால் அவர் ஏறத்தாழ ஒரு 10-15 சிக்னல்களை கடக்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் அந்த சிக்னல் பகுதியிலே காத்திருக்கும் பொழுது அதீத வெப்பத்தின் காரணமாக அவர்கள் மிகுந்த உடல் சோர்வுக்கு உள்ளாதாக தெரிவிக்கிறார்கள். அவ்வப்போது பழங்கள் மற்றும் தண்ணீரை அருந்தி கொண்டு பயணத்தை தொடர வேண்டிய ஒரு சூழல் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்திருக்கிறது. அதே வேளையிலே அந்த போக்குவரத்து சிக்னல் இடையிலே ஆங்காங்கே ஒரு தண்ணீர் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என இருசக்கர வாகன ஓட்டிகள் தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மதுரை மாவட்ட நிர்வாகமும் போக்குவரத்து சிக்னல்களை மையப்படுத்தி தண்ணீர்கள் வழங்குவதற்கு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு குடிநீர் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் திருப்பதியுடன் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன், News7 Tamil, Madurai.
அடுத்ததாக வாகன ஓட்டிகள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அதிகபட்சமாக இருக்குது. வெளியே நடமாடவே முடிய மாட்டேது. ரொம்ப எரிச்சலாக இருக்குது. எப்படா அந்த வெயில் தாக்கம் குறையுன்னு தெரில. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் எதுவும் இருக்கான்னு தெரில.
ஹெல்மெட்டு போட்டு போகிறதுல இப்போ உங்களுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது?
ரொம்ப நன்மைகள் இருக்குது. இந்த வெயிலுக்கு இதுகளுக்கு கொஞ்சம் நார்மலாக நல்லா இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது பார்த்தா நம்ம உயிர் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கரெக்டாக கிளியராக இருக்குது. இந்த ஹெல்மெட்டுனால பல நன்மைகள் இருக்குது. அதனால் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க.
வெயில் தாக்கம் கடுமையாக தான் இருக்குது. இது நிறைய நீர் மோர் தண்ணி நிறைய குடிச்சிட்டே இருக்கணும்.
வெயிலில் அலையிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் நல்லது. சாயங்காலம் 4 மணிக்கு மேலே எந்த ஒரு வேலையும் வச்சுக்கிறது நல்லது.
ரொம்ப கடுமையான வெயிலாக இருக்குங்க சார், தாங்க முடியாத வெயிலாக இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, தலையில் ஒரு புக்கு வச்சு கூட இன்னமும் தலை சுடுதுங்க சார். ஓவர் இந்த வட்டம் என்னன்னு தெரியல, இவ்வளவு ஹீட்டாக இருக்குது. மழை ஏதாவது பேஞ்சால் ஊடால கொஞ்சம் தணிவாக இருக்கும். இப்போ மழை இல்லாதனால ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்குது. இல்லை, எங்களை மாதிரி வயசானவங்கெல்லாம் வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருக்குது. கடுமையான வெயில், தாங்க முடியாத இதாக இருக்குது, வெப்பமாக இருக்குது. இது கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஒரு நீர்மோர் பந்தல் அந்த மாதிரி அங்கன அங்கன வச்சு ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை எங்கேயாவது வச்சாங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.